ஒரு ஊரில் கணவன் செல்லையா, மனைவி கண்ணம்மா என்ற அழகிய குடும்பம் வாழ்ந்து வந்தது. கணவன் செல்லையா வெறும் சோம்பேறி, ஒரு வேலைகளும் செய்ய மாட்டார், உழைக்கவும் போக மாட்டார். அப்படியே வீட்டிலேயே நித்திரை ராப்பகலா நித்திரை செய்து கொண்டே இருப்பார். கண்ணம்மா தான் வயல் வேலைகள் செய்து குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்தார். ஒரு நாள் தான் சோறுனை அடுப்பில் வைத்துவிட்டு, செல்லையா இதனை பார்த்து கொள்ளுங்கள், நான் கடைக்கு போய்விட்டு வருகிறேன் என்று சொல்லி சென்று விட்டான். செல்லையா அதை கேட்டதும் கேளாததுமாக அவ்வாறே தூங்கிவிட்டார். ஒரு மணி நேரம் கழித்து கண்ணம்மா வருகிறாள். சோற்றுப்பானை கரிந்து மணக்கின்றது. அது எல்லாம் கருகி போய்விட்டது. அதனை பார்த்துவிட்டு மீண்டும் செல்லையாவிடம் வந்து கேட்கின்றார், என்னையா நீங்கள் பார்க்கவில்லையா என்று. அவர் சொன்னார், நான் தூங்கி தூங்கிவிட்டேன், நான் பார்க்கவில்லை என்று அசால்ட்டாக சொன்னார். அவ ஏசி விட்டு அவ வந்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். ஆனால் செல்லையா சொன்னார், கண்ணம்மா நீங்கள் போன அந்த ஒரு மணி நேரத்தில் நான் ஒற்றை கையால் நூறு கொசுக்களை கொன்றிருக்கிறேன், இந்த இருக்கிறது பாருங்கள் என்று சொன்னார் பெருமையாக. இதனை கேட்ட கண்ணம்மாவுக்கு கோபம் வந்தது. சத்தமாக சொன்னார், நான் சொன்னது வேறு வேலை, நீங்கள் ஒரு மணி நேரத்தில் நூறு கொசுக்களை கொன்றிருக்கிறீர்கள் என்று சொன்னார். இந்த கதை பக்கத்து வீட்டு சின்னம்மாவுக்கு நூறு கொசுக்களை கொன்றது நூறு பேரை கொன்ற என்ற மாதிரி விளங்கி ஒத்த கையினால் நூறு பேரை கொன்றிருக்கிறார் என்ற செய்தியை அவள் எல்லா இடமும் சொல்லி அது அந்த நாடு அந்த ஊர் அந்த நாடு பூராக பரவியது. அந்த கதை அந்த நாட்டு அரசனுக்கும் சென்றடைந்தது. ஒரு கையினால் நூறு பேரை ஒருவர் கொன்றிருக்கிறார் என்றது. அப்பொழுது அந்த அரசன் சந்தோஷம் அடைகிறான், எனது நாட்டில் இவ்வாறு ஒருத்தர் இருக்கிறார் என்று. அப்பொழுது அங்கே இருக்கின்ற அமைச்சர் சொன்னார், இங்கே ஒரு பிரச்சனை இருக்கின்றது, இந்த கொள்ளைக்காரர்களை கட்டுப்படுத்தவும் முடியவில்லை, அவர்களை கொல்லவும் முடியவில்லை. அப்போ இந்த மாவீரனை பயன்படுத்தி நாம் செய்யலாம் என்று இரண்டு காவலர்களை செல்லையாவின் வீட்டுக்கு அரசன் அனுப்புகிறான். அரசர்கள் வந்து இந்த காவலர்கள் அந்த செல்லையாவினை அரசன் வர சொன்னதாக கூட்டிக் கொண்டு மன்னரிடம் செல்கின்றனர். இவனோ பயந்து செல்கின்றான், நான் எதுவும் குற்றம் ஒன்றும் செய்யவில்லை என்று. போகும் பொழுதே அவருக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒரு கையினால் நூறு பேரை கொன்ற மாவீரன் வருக என்ற வாசகங்களுடன் அவருக்கு மகத்தான வரவேற் வரவேற்பு அளிக்கப்பட்டு விஷயம் சொல்லப்பட்டது. எமது நாட்டில் இருக்கின்ற கொள்ளைக்காரர்களை நீங்களே மடக்கி பிடிக்க வேண்டும் அல்லது கொண்டு விட வேண்டும், நீங்களே உதவ வேண்டும் என்று. உடனே இவர் மனதுக்குள் நினைக்க நினைக்கின்றார், நம்மளே ஒரு டம்மி பீஸு, நமக்கு ஒரு பெரிய வேலை தருகிறார்கள் என்று.
அப்பொழுது என்ன செய்வதென்று அறிய தெரியாமல் ஒரு குதிரையினை கேட்கின்றார். அந்த குதிரையின் மூலம் நாம் நாடு கடந்து ஓடிவிடலாம் என்ற நினைப்போடு இவர் கேட்கின்றார். மன்னனால் குதிரை உடனடியாக வழங்கப்படுகின்றது. எப்படியாவது எங்களுக்கு இந்த கொள்ளையர்களை பிடித்தோ அல்லது கொன்று விட வேண்டும் என்று. உடனே அந்த குதிரையினை எடுத்துக்கொண்டு வீடு திரும்புகின்றான் செல்லையா. கண்ணம்மாவுடன் நடந்த விளக்கத்தை சொல்லுகின்றான். கண்ணம்மாவுடன் சொல்லுகிற கண்ணம்மா, நீ உங்களுடைய அம்மாவினுடைய வீட்டுக்கு போய் சேரு, நான் இரவோடு இரவாக நான் நாட்டை விட்டு நாடு போக போகின்றேன். இதனை கேட்ட கண்ணம்மா அவருக்கான தின்பண்டங்களையும் அவருக்கு தேவையானவைகளையும் ஒரு மூட்டை கட்டி கொடுக்கின்றார். இவர் செல்லத் தொடங்குகின்றார். இரவு பொழுதாகின்ற பொழுது நாட்டின் எல்லைப்புறத்தை அடைகிறார். அங்கு தங்கலாம் என்று யோசித்து அங்கே அவர் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அப்பொழுது அவருக்கு தோன்றியது, இந்த தின்பண்டங்களிலே எல்லாம் அவர் அந்த அவர் போகும் பொழுது ஒரு நஞ்சு போத்தல் வேண்டி கொண்டு போனார். அந்த நஞ்சினை ஊற்றி சாப்பிடுவோம் என்று எல்லாத்துக்கும் நஞ்சை ஊற்றிவிட்டு ஒரு தடவை யோசிக்கின்றார், நம்ம சாக போகிற நம்ம ஒரு கா தூங்கிட்டு காலையில் எழும்பி இந்த சாப்பாடுகளை சாப்பிடுவோம் என்றுட்டு அப்படியே ஊற்றிட்டு அப்படியே தூங்கிவிட்டார். குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு அந்த வழியினால் கொள்ளைக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த மன வாசனை அடித்திருந்தது. அந்த வாசனைகளை தேடி அவர்கள் மோப்பம் பிடித்து வந்து அந்த சாப்பாடுகளை உண்டிருக்கிறார்கள். உன்று உண்டு குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் எல்லாம் செத்து மடிந்து விட்டனர். காலையில் செ செல்லையா எழும்பி பார்க்கிறான். அந்த கொள்ளையர் கூட்டம் எல்லோரும் செத்து கிடக்கிறார்கள். என்ன அதிசயம், இவனுக்கு புரியாததாக இருந்தது. உடனே அரசனுக்கு அவர் அறிவிக்கின்றார், இப்படி கொள்ளையர்கள் எல்லோரையும் நான் கொன்றுவிட்டேன் என்று. உடனடியாக அவருக்கு மகத்தான வரவேற்பளிக்கப்பட்டு பரிசில்களும் தங்கப்பொதிகளும் அவருக்கு தேவையான சகல வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. அவர் மீண்டும் அவருடைய குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். எமது வாழ்க்கையில் சூழ்நிலைகள் சிலவேளை நம்மை அதிர்ஷ்டசாலியாக மாற்றும் என்பது இக்கதையின் மூலம் எமக்கு தெளிவாக புலப்படுகின்றது.